வணக்கம். vellaicholam dosa எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதோட நன்மைகள், வெள்ளைச்சோளம் எடுக்கிற நன்மைகள் இதை நான் கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருக்க பாருங்கள். பல நன்மைகள் இருக்குது. ரொம்ப உடம்புக்கு நல்லது. சிறுதானிய வகை தான் இதுவும் வெள்ளைச்சோளம். இது மளிகை கடையில் ஆன்லைனில் வாங்கலாம், கிடைக்கும். நான் ஒரு அழகில் எடுத்திருக்கேன். நான் நைட்டு தோசைக்கு நான் எடுத்திருக்கேன். இங்கே இட்லி தோசை சுடலாம். அது எவ்வளோ அளந்து நீங்கள் போடுறீங்க அதே அளந்து அதே அளவு நீங்கள் அளந்து போடலாம். ஒரு அழகில் பாதியில் கைக்குத்தல் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசியோ கடையில் வாங்குற பச்சரிசியோ யூஸ் பண்ணிக்கலாம். கைக்குத்தல் அரிசி தான் யூஸ் பண்ண இல்லை, கிடைக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம் பச்சரிசி. அதே அழகில் பாதி உளுந்து எடுத்திருக்கேன். பாதி வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். நீங்கள் தனித்தனியாக கூட ஊறக்கலாம். உளுந்து தனியாக ஊறக்கலாம், பச்சரிசியும் வெள்ளைச்சோளம் த தனியாக ஊற வச்சுக்கலாம். நான் ஒன்றா கலந்து ஊற வச்சுருக்கேன். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிவிட்டு திருப்பி தண்ணி பிடிச்சி ஒரு அஞ்சு ஹவர் நாலு ஹவர் நல்லா ஊற வைக்கலாம். நான் காலையிலே ஊற வச்சிட்டேன். ஒரு ஆறு ஆறரைக்கே ஊற வச்சிட்டேன். நைட்டு நல்லா கொஞ்சம் புளிச்சு வச்சு நல்லா நல்லா அரைச்சிருக்க பாருங்கள். கையில் எடுத்து காமிச்சு நல்லா அரைச்சிருக்கேன். தோசை சுட்டேன். சூப்பராக மொறு மொறுன்னு வந்துச்சு. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. கூட கார சட்னியும் புதினா சட்னி எந்த சட்னியும் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இட்லிக்கு சாம்பார், இட்லியாக செஞ்ச சாம்பார், தோசைக்கு சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி தொக்கு, இட்லி பொடி இது கூட நீங்கள் இது கூட வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட இது வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த வெள்ளைச்சோளம். இது சிறுதானிய வகை தான். இப்போ மாட்டுக்கு தீவனமாக இது கொடுத்துட்டுங்க. அப்போத்துலேருந்து மாட்டுக்கு தீவனமாக இந்த சிறுதானியம் வெள்ளைச்சோளம் தந்துட்டுருக்காங்க பால் சுரக்கிறதுக்கு மாட்டுக்கு. முன்னாடியெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் இது இட்லி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தாங்க. இயற்கை வாழ்வியல் வாழ்க்கையை திரும்பவும் இந்த இயற்கை வாழ்வியல் வாழ்வியல் சார்ந்து நகர்ந்து ஆரோக்கியமான சிறுதானிய உணவுகள் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க மக்கள். பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் எப்படி செய்கிறது வீடியோவாகவும் எடுத்து போட்டிருக்காங்க. நான் போடுற மாதிரியும் நான் இப்போ இந்த வீடியோ போட்டுட்ருக்க மாதிரியும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. திரும்பவும் மக்கள் ஆரோக்கியமான வாழ்வியல் சார்ந்து நகர்ந்து கொண்டு வராங்க. என்ன வேலை இருந்தாலும். நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோவில் ஆரோக்கியமான உணவு எனக்கு தெரிஞ்சதை நான் சாப்பிட்டு உண்டான நன்மைகளை பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம். இதோட வந்து பெனிஃபிட் வந்து முன்னாடியே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். கம்யூனிட்டி டேப்பில் நான் இதை போஸ்ட்டாக போட்டிருக்கேன் என்னென்ன பெனிஃபிட்னு. பெனிஃபிட் பற்றி இதை நன்மைகள் சொல்லிட்டு பார்த்தோன்னா நன்மைகள் சொல்ல பார்த்தோன்னா நிறையா சொல்லலாம். வீடியோ லென்த்து போயினே இருக்கும். அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன். இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆரோக்கியமான உணவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க. நன்றி, வணக்கம், thank you. வாழ்க வளமுடன்.